ரிஷிகா, முட்டை மாலா செஞ்சு கொடு.
ஆ? எது வடிவேல் சொல்வாரே மாலா மாலா மாலா, அதுவா?
அது இல்லை, இது வேற முட்டை மாலா.
முட்டை மாலாவா? ஓகே.
இப்போ முட்டை மாலா செய்கிறதுக்கு முட்டையை உடச்சி அதில் இருக்கிற வெள்ளை கருவியும் மஞ்சள் கருவியும் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ பிரித்து வச்சிருக்கிற மஞ்சள் கருவை ஒரு ஃபில்டரில் போட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா ஸ்மூத்தாக வரும். இப்போ வெள்ளை கருவில் ஏலக்காய், கொஞ்சோண்டு வெண்ணிலா எசன்ஸ், ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையை போட்டு நல்லா பீட் பண்ணிட்டு நீங்கள் இட்லி குண்டா இல்லைன்னா ஏதாவது கடாயில் தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி ஒரு டென் மினிட்ஸ்க்கு வேக வச்சு எடுத்து அதை நல்லா பிரித்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் ஒரு கப்பு சர்க்கரைக்கு ஒரு கப்பு தண்ணியை ஊற்றி ஏலக்காய் போட்டு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கவரில் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கிற மஞ்சள் கருவை அதில் ஊற்றி நம்ம கொதிக்கிற சர்க்கரையில் அதை அப்படியே ஜாங்கிரி மாதிரி அப்படியே பெருசாக ஊற்றணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அதில் நல்லா பச்சை தண்ணியை தெளித்து ஊற்றிட்டு நம்ம ஊற்றி வச்சிருக்கிற இந்த ஜாங்கிரி ஷேப்பில் இருக்கிற முட்டையை நல்லா எடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கிற வெள்ளைக்கருவு முட்டையில் அது மேலே வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாரும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் Rishika Herrold subscribe and follow பண்ணிடுங்க.